சிக்கன் குழம்புக்கு உருளைக்கிழங்கு சின்ன கிழங்கா ரெண்டு கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், உரித்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன். இஞ்சி தேவையான இன்றைக்கி தேவையானதை ம நம்ம சிக்கன் குழம்புக்கு சேர்த்துட்டு மீதியை நம்ம ஒரு ஒரு ஆமாம் மீதியை ஒரு ஏதாவது ஒரு கண்டெய்னரில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டா அது கெட்டு போகாது, அது பாட்டில் இருக்கும். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மிச்சம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். சிக்கனை கழுவி கொஞ்சமாக தயிர், லெமனு, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி போட்டு விரவி வைக்க போகிறேன். அப்போந்தான் சிக்கனும் நம்ம குழம்பு வைக்க வரைக்கும் ஒன்றும் செய்யாது, கெட்டு போகாமல் இருக்கும். இந்த செடி வாடையும் அடிக்காமல் இருக்கும். அதனால் போட்டு அதெல்லாம் போட்டு விரைவி வச்சா தான் முதல்ல உப்பு காரம் உள்ளே இறங்கும், நல்லா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கனில் அந்த மசாலா இறங்கி நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சமாக கசகசா தேங்காய் கூட தேங்காய் கொஞ்சம் கசகசா, ம் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு உடைச்ச பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறது. தண்ணி ஊற்றி தேங்காயை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு, சீரகம். சிக்கன் குழம்பு தாளிக்கலாம். சிக்கன் குழம்பு தாளிக்க எண்ணெய் ஊற்றிருக்கேன் சட்டியில். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன்.
இப்போ சின்னதாக மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன சின்ன பட்டை ரெண்டு துண்டு, ஒரு ஒரு இலை, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை போட்டுருங்க. இப்போ லெமன், தயிர், மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடியெலாம் போட்டு விரைவி வச்சுருக்கேன். அது சிக்கனை அதில் சேர்த்துக்கலாம். மூடி போட்டுட்டு சிக்கன் அந்த தாளித்த எண்ணெயிலேயே இல்லை இது அதுலேருந்தே தண்ணி ஊறி வந்துக்கிட்டு இருக்குது. சிக்கனில் உள்ள தண்ணி ஊறி வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த அந்த இப்போ உப்பு போட்டேன் கொஞ்சம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன்.
தாளித்த எண்ணெயிலேயே தான் வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மிளகு பொடி ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட். இந்த தாளித்த எண்ணெயிலே தான் இந்த சிக்கனில் உள்ள தண்ணி ஊறி வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கிரேவிக்கு தேவையான வத்தல் பொடி போட்டுக்கிறேன். காரத்துக்கு தகுந்தபடி நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளவு நமக்கு நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ கம்மியாக. ஏன்னா மிளகு பொடியும் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டுலாம் போட்டிருக்கோம். ஏற்கனவே சிக்கனில் கொஞ்சமாக போட்டு விரவி வச்சுருக்கோம். அதனால் நமக்கு தேவையானதை மட்டும் வத்தல் பொடி குழம்புக்கு தேவையானதை மட்டும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான. நான் இன்னும் தண்ணியே ஊற்றலை. சிக்கனில் உள்ள தண்ணி தான் ஊறி இருக்குது. அந்த தாளித்த எண்ணெயிலையும் சிக்கனில் உள்ள தண்ணியும் தான் ஊறி இருக்குது. இப்போ சிக்கனில் நல்லா தண்ணி ஊறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மல்லிப்பொடி சேர்த்துருங்க. இது வரைக்கும் மிளகு பொடியும் வத்தல் பொடியும் போட்டு வெந்துட்டு இப்போ மல்லிப்பொடி ஒரு மூணு டீஸ்பூன் நிறைய போடும். குழம்பு நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்தபடி போடும். ம் இப்போ மல்லிப்பொடியெலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ சிக்கன் வேகிறதுக்கு இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி, இது தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி. குழம்பா வேணால் கூட கொஞ்சம் தண்ணியாக குழம்பா வேணால் அதுக்கு தகுந்தபடி ஊற்றி வேக போட்டுக்கணும். கம்மியாக போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்தபடி ஊற்றணும். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி நம்ம வேக வைக்கையில் தண்ணி சேர்த்துக்கணும். கட்டியாக கொஞ்சமாக கிரேவியாக வேணுன்னா தண்ணியை குறைச்சி ஊற்றிக்கணும். அது சிக்கன் வெந்த உடனே வேணாலும் நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம் தண்ணி. தேங்காயெல்லாம் போடையில் கட்டியாகும்ல, அப்போ வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகிறதுக்கு தகுந்தபடி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இந்த உருளைக்கிழங்கு போடுறேன். சிக்கன் சீக்கிரம் வந்துடும். ஏன்னா நம்ம முதலே நல்லா வதக்கி வேக போட்டோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கையும் அதோட சேர்த்துக்கலாம். வேகட்டும். சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். சிக்கன் இன்னும் வேகலை, உருளைக்கிழங்கும் இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் சிக்கன். இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டு வந்துட்டு இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் கசகசா முந்திரி பருப்புலாம் அரைச்சி வச்சது. நல்லா ஒன்றா சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கணும், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துருக்கேன். குழம்பு இன்னும் கொதித்த உடனே கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ரொம்ப வத்திடக்கூடாது. ம் இப்போ சரியாக வந்துடும். இப்போ கொதிச்சா சரியாக வந்துடும் குழம்பு. சரி, ரொம்ப தண்ணி ஊற்றினா ம் சிக்கனுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டு. இறக்கிட்டா ம் இறக்கிடலாம். ரெடி ஆகிட்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.